நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க.
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
உனக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை. அங்க உட்காந்துன்னா பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சான்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது என்று அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்கு ஏற்றாற்போல பல சம்பவங்கள் நடந்தன. குறிப்பாக முதலில் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரியில் நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தில் மேடையிலேயே அக்கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் நேரடி வார்த்தை போர் வெடித்தது. அடுத்த கட்டமாக ஏப்ரல் பத்தாம் தேதி மகனது தலைவர் பதவியை பாமக நிறுவனர் ராமதாஸ் பறித்தார். ராமதாஸ் இனி நானே தலைவர் என்று அறிவித்தார். அத்துடன் அன்புமணி செயல் தலைவராக செயல்படுவார் என்றார். அதற்கு அன்புமணியோ பனையூரில் புது அலுவலகம் திறந்துள்ளேன் என்று கூறி தொண்டர்களை அங்கு அழைத்தார். இதன் பிறகுதான் ராமதாஸ் நடத்தும் கூட்டங்களை அன்புமணி புறக்கணிக்க தொடங்கினார். இதனையடுத்து கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி பயங்கர மன உளைச்சல், தூக்கம் வரவில்லை என தலைவர் பதவி நீக்கம் குறித்து பாமக தலைவர் அன்புமணி வேதனை தெரிவித்தார். அது மட்டுமின்றி அவர் நான் என்ன தவறு செய்தேன் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனையடுத்து இப்போது முப்பத்தைந்து வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி நான் தவறு செய்துவிட்டேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வருத்தம் தெரிவித்துள்ளார். இது அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் போக்கை வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டது. வளர்த்த கடாவே எனது மார்பில் எட்டி உதைத்து விட்டது. அன்புமணி செயல் சரிதானா? பொய்யை அன்புமணி மூச்சு விடாமல் பேசுகிறார் என மகன் மீது தந்தை ராமதாஸ் சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டேன். என்ன தவறு செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார். நான் அதற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும்.
அன்புமணிதான் தவறு செய்தவர். தவறான ஆட்டத்தை துவக்கி முதலில் அடித்து ஆட ஆரம்பித்தது அன்புமணிதான். ஏதோ நான் போகிற போக்கில் சும்மா சொல்லிவிட்டு போகவில்லை. ஆதாரத்தோடு இன்று ஒளிவு மறைவின்றி நடந்ததை அப்படியே வெளிப்படுத்துகின்றேன்.
அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை அன்புமணி கேட்கவில்லை. பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என சௌமியாவும் அன்புமணியும் ஆளுக்கு ஒரு காலை பிடித்து என்னிடம் அழுதனர். அதிமுக பாமக கூட்டணிதான் இயற்கையான கூட்டணி என ராமதாஸ் கூறியுள்ளார்.
இது பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுக கூட்டணி போயிருந்தா நாங்கள் ஒரு மூணு இடம், நாங்கள் குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம். அவங்க ஒரு ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. இவங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும், ம் சின்ன கிடைச்சிருக்கும். அவங்க ஆறு ஏழு இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இது நேச்சுரல் அலையன்ஸ். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி. அந்த காலத்துல இருந்து நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க இந்த இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். நான் ஒன்றும் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க, எனக்கு என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்க ஒத்துக்கணும்னா கேளுப்பா, இதை ஒத்துக்கணும்னா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
கூட்டணி விவகாரம்தான் தந்தை மகன் இடையிலான மோதலுக்கு முக்கிய பங்கு வகித்தது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது இந்த பேச்சுக்கள். இதனிடையே பெரிய ட்விஸ்டாக பாமக இளைஞரணி தலைவராக இருந்த முகுந்தன் பதவி விலகியுள்ளார். முன்னதாக பாமகவின் ஜி கே மணி அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதலுக்கு தீர்வு காணப்பட்டு வருகிறது, இருவரும் இணைந்து செயல்படுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அதெல்லாம் தற்போது காற்றில் பறந்துவிட்டது என்பது போல நிரூபர்கள் சந்திப்பிலேயே மோதலை ராமதாஸ் வெளிப்படையாக தெளிவுபடுத்திவிட்டார். இதற்கு அன்புமணி என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறார் என்பதை பொறுத்துதான் இந்த விவகாரம் எப்படி செல்ல போகிறது என்பது தெரியவரும்.
தந்தை மகனிடையே மோதல் ஏற்பட்டது பாமகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் இப்படி சொந்த கட்சிக்குள் அப்பா மகன் மாறி மாறி அடித்துக் கொள்வது கட்சியின் எதிர்காலத்துக்கு ஆபத்தாகிவிடும் என தொண்டர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அதேபோல நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டதுதான் பிரச்சனை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து நிற்கப் போகிறார்களா, இல்லை அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்வார்களா, அல்லது திமுக கூட்டணிக்கு போவார்களா, யாருடன் கூட்டணி வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.